Tamil வந்து Tamil நாடுக்கு கொடுத்த தொகையை சொன்னாரு, Tamil நாடு இருந்து புடுங்கின தொகையை சொல்லணும்ல அவரு. நீங்க வந்து Tamil நாட்டுல இருந்து நம்ம கொடுக்குற ஒரு ரூபாயில வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு திரும்பி வருது. அன்புமணியை சொல்லும் போது அவர் வந்து ஊழலை பத்தி பேசுறாரு. அவர் மேல ஏற்கனவே சிபிஐ வழக்கு இருக்கு. அவரு மருத்துவ துறை சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் போதுதான் அவருடைய கீழே இருந்த ஒரு அதிகாரியுடைய வீட்டுல கட்டுக்கட்டா பணம் கிலோ கணக்குல தங்கத்தை எடுத்தாங்கன்றதெல்லாம் ஊடகத்துல செய்தி வந்துச்சு. அவர் என்ன மருத்துவக் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்குறதுல என்ன ஃப்ராடு பண்ணாரு, அதையும் கொஞ்சம் சேர்த்து சொன்னாருன்னா அவரை நேர்மையான ஆள்னு சொல்லலாம். பாமகனுடைய நிறுவன தலைவர்னு அறிமுகப்படுத்துறாங்க. பாமகனுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு, என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் என் கட்சியினுடைய சின்னத்தை நீங்க பயன்படுத்துறது தப்புன்னு சொல்லி. அப்படி வந்து ஒரு குடும்பத்தையே உடைச்சி ஒரு கட்சியை உடைச்சி அதுல ஒரு குரூப்பை வந்து இவர் வச்சுக்கிட்டு,
அவர் என்ன சொல்றாருன்னா, Tamil நாடு வந்து எந்த அளவுக்கு வேகமா முன்னேறுதோ அந்த அளவுக்கு நாடு முன்னேறும் அப்படின்ட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதான் நாங்க தானே அந்த வளர்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுல உங்க பங்கு என்ன? நீங்க மருத்துவக் கல்லூரி கொடுத்தங்கன்னு வந்து பேசுறாரு. இந்த மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்குவதற்கான இடம், அதுல அறுபது தேவையான அறுபது சதவீத நிதி, இது எல்லாமே மாநில அரசினுடைய பங்களிப்பு. அதிமுகவோட, அது குறிப்பா எடப்பாடி பழனிசாமியோட சேர்றதுங்கிறது தற்கொலைக்கு சமம்னு சொல்லி சொன்னாரு. தூக்கு மாட்டி சா செத்தரலாம்னு சொல்லி சொன்னாரு. இப்ப அவர் தான் போய் சேர்ந்திருக்கிறாருன்னா ஒருவேளை தினகரனுக்கு பதிலாக அவருடைய பணம் போய் சேர்ந்திருக்குதா என்னன்னு தெரியல. போதை மாஃபியாக்கள் Tamil நாட்டுல வந்து ரொம்ப அதிகப்படியா இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய போதைப் பொருட்களுடைய கடத்தல் மையமாக மோடிக்கு மிக நெருக்கமான அதானியினுடைய முந்த்ரா துறைமுகம் தான் இருக்கிறது. அங்கு அவ்வப்போது பிடிக்கக்கூடிய போதைப் பொருட்களினுடைய எண்ணிக்கை அளவை பார்த்தீங்கன்னா அது நாட்டுக்கே பல மடங்கு சப்ளை பண்ற அளவுக்கு வருது. இதற்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கேட்கணும்.
இப்ப மோடி வருகை குறித்து அவங்க ஃபர்ஸ்ட் உரையிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருளாதார வளர்ச்சிக்கு காரணம் வந்து பிரதமர் மோடி தான். ஏன்னா இந்தியா வந்து நாலாவது இடத்துல நாலாவது இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் வந்து பிரதமர் மோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல மோடி சொல்ற பொருளாதார வளர்ச்சி யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய செல்ல முதலாளிகள், அவருடைய வளர்ப்பு முதலாளிகள் அதானிக்கும் அம்பானிக்கும் தான் அவங்க வந்து அதை வளர்ச்சின்னு சொல்ல முடியும் ஒழிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் அதை வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. தனிநபர் வருமானம் ஆஹ் அதை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, ஆஹ் உலகின் பல நாடுகள்ல வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இது இந்தியா வந்து எந்த அளவுக்கு தனிநபர் வருமானம் ஆஹ் ரொம்ப அடிநிலையில இருக்கு என்பதும் அது ஒரு சர்வதேச அளவுகோல்களுக்கும் குறியீடுகளுக்கும் பின்தங்கி இருக்கிறதையும் வந்து உணர்த்துறாங்க. ரெண்டாவது, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது பெரிய பொருளாதார நாடு என்கிற கிளைமை வந்து அவர் பி we are Subramaniam, நிதி ஆயோக்கினுடைய தலைவர், கடந்த ஆண்டு அவர் பேசினதப்பயே பல்வேறு பொருளாதார நிபுணர்கள் அவர் சொன்ன அந்த கிளைமை மறுத்திருக்காங்க. அவங்க வந்து கையில இருக்கக்கூடிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய பல்வேறு தரவுகளை எல்லாம் பரிசீலனை செய்து இந்த தரவுகள் எல்லாமே மோசடியாக பிரித்து சொல்லப்பட்டு அதன் வழியாக ஒரு போலியான வளர்ச்சி கட்டமைக்கப்படுகிறது என்பதை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதனால நம்ம அது ஒரு பெரிய விஷயமா பேச வேண்டியதில்லை. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு என்பது தொண்ணூத்தி ஒன் தொண்ணூத்தி ஒரு ரூபா தொண்ணூறு பைசா அளவுக்கு டாலருக்கு இணையான அந்த மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அஹ் அப்புறம் இதை தான் நம்ம பேசணும். இன்னைக்கு வந்து ஒரு சர்வதேச அளவுல ரூபாயினுடைய மதிப்பு என்ன, இந்தியர்களுடைய சராசரி வருமானம் என்ன, அவருடைய வாழ்க்கை தரம் என்ன, வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட்ல எங்க இருக்கிறோம், ஏற்கனவே ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் கிளைம் வைக்கக்கூடிய உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடுன்னா அந்த பொருளாதார நாட்டை வந்து யாரெல்லாம் பங்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியாவினுடைய மொத்த வருமானத்துல பத்து சதவீத வருமானத்தை ஐம்பத்தெட்டு பர்சன்ட் பத்து சதவீதமான ஆட்கள், உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து சதவீதமானவர்கள் ஐம்பத்தி எட்டு சதவீதமான வருமானத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஐம்பது சதவீதமான மக்கள், இந்திய நாட்டின் மக்கள் வெறும் பதினைந்து சதவீதமான வருமானத்தை தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த செல்வத்தை பொறுத்தவரையிலும் நாட்டின் பத்து சதவீதமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டினுடைய அறுபத்தஞ்சு சதவீதமான சொத்துக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள், உடமையாக வைத்திருக்கிறார்கள். அதிலே ஒரு சதவீதத்தினர் மட்டுமே நாற்பது சதவீதமான சொத்துக்களை, நாட்டின் சொத்துக்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். இதுதான் நம்ம நிலைமை. அதனால நீங்க நாலாவது ச பெரிய பொருளாதார நாடு இல்லை, ஒன்னாவது பெரிய பொருளாதார நாடுன்னு சொல்லி சொன்னா கூட அதனால் நானோ நீங்களோ பெருமை அடைவதற்கோ நம்முடைய வயிறு நிரம்புவதற்கோ நம்முடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கோ எந்த உத்தரவாதத்தையும் மோடியால் செய்து தர முடியவில்லை. அந்த வகையில் அவர் அப்பட்டமான ஒரு தோல்வி அடைந்த பொய்யான தரவுகளின் மூலமாக தன்னைத்தானே ஊதி பெருக்கி காட்டக்கூடிய ஒரு போலியான நபர் என்று நான் சொல்ல வருகிறேன்.
ஆனா இபிஎஸ் வந்து சிறப்புரையாற்றும் போது சொல்லியிருந்தாரு, தமிழ்நாட்டுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்தது வந்து மோடி அவர்கள் தான் அப்படின்னு சிறப்புரையாற்றியிருக்காரு.
ஆமா, ஏற்கனவே முருகனை வச்சு ஒரு மாநாடு போடுற திட்டத்தை மோடி தான் கொடுத்தாரு. அப்புறம் திருப்பரங்குன்றத்துல முருகனை வச்சு கலவரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றத்துலயும் அவர் தான் திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம் குஜராத்ல நிறைவேற்றி தான் மக்களை வந்து பிளவுபடுத்தி அவர் மூணு முறை முதல்வராக இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு அதுல இருந்து எலிவேட் ஆகி பிரதமராக வந்திருக்கிறாரு. அதனால அவர் போட்டு கொடுத்த திட்டங்கள் அதெல்லாம் இருக்கலாம். ஆஹ் பிறகு வந்து இன்றைக்கு தமிழ்நாடு பெரிய போதை மாநிலமாக மாறிவிட்டது, போதை மாஃபியாக்கள் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப அதிகப்படியா இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனா உலகத்தை இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய போதைப் பொருட்களுடைய கடத்தல் மையமாக மோடிக்கு மிக நெருக்கமான அதானியினுடைய முந்த்ரா துறைமுகம் தான் இருக்கிறது. அங்கு அவ்வப்போது பிடிக்கக்கூடிய போதைப் பொருட்களினுடைய எண்ணிக்கையை அளவை பார்த்தீங்கன்னா அது நாட்டுக்கே பல மடங்கு சப்ளை பண்ற அளவுக்கு வருது. இதற்காக இதுவரையிலும் ஒரு அதானி துறைமுகத்தின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கேட்கணும். ஆஹ் குறிப்பாக இந்த துறைமுகத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள்கள் தான் நமக்கு வெளியில் தெரிஞ்சிருக்குது. அப்படின்னா கைப்பற்றப்படாத பொருள்கள் எங்கெல்லாம் விநியோகிக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு திடீரென்று எப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலும் போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. அன்புமணி அதுல வேற வந்து மனப்பாடமா பெரிய லிஸ்ட் எல்லாம் ஒப்படைச்சாரு, ஒப்பிச்சாரு. அந்த பொருட்கள்லாம் எங்கிருந்து வருது, அது யார் சப்ளையர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், ஆஹ் பிறகு வந்து அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து வருகிறது. இவங்க தான் இன்னைக்கு போதை பொருள்களுடைய புழக்கத்தை நாடு முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஐயத்தை பல்வேறு ஆங்கில ஊடகங்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி இன்னைக்கு இவங்க பேசுனதுங்கிறதெல்லாம் அப்பட்டமான தங்களை தாங்களே அப்படி வந்து யோக்கியவான்களாக காட்டிக்கொள்வதற்கான ஒரு ஒரு நாடக முயற்சி.
இப்ப திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசும்போது திமுக வந்து கலாச்சாரத்தோட எதிரினும் சில நாட்களுக்கு முன்பு முருகனுக்கு தீபம் ஏற்றது பத்தி பெரிய விவாதமாக்கிட்டாங்க அப்படின்ட்டு பிரதமர் மோடியே சொல்லியிருக்காரு.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தியாச்சு. ஆனா ஏற்றப்பட்ட தீபத்தை ஒத்துக்கொள்ளாமல் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய தர்காவுடைய இடத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சர்வே தூணை தீபத்தூண் என்று இவர்கள் ரொம்ப என்ன சொல்றது வந்து ஒரு பொய்யை உண்மை போல திருத்தி அதையும் எந்த விதமான உண்மைக்கு ஆதரவான எந்த ஒரு தரவும் இல்லாமல் ஆஹ் அங்க சென்னை அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதி அவரும் வந்து அது மேல ஒரு தீர்ப்பு சொல்லி அது வந்து அவங்க ஒரு சட்ட ரீதியாக நீ வா பாத்துக்கலாம் நீதிமன்றத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கூப்பிட்டு நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்புகளின் வழியாக இந்த நா இந்த மாநிலத்தினுடைய அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்கிற கடும் விமர்சனம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் மோடி கவனமாக தவிர்த்து விட்டு ஏதோ வந்து அங்க கோயில்ல தீபமே ஏத்தல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. இல்ல, அங்க தீபம் ஏத்தப்பட்டிருக்குது. ஆண்டாண்டு காலமா எங்க தீபம் ஏற்றப்படுதோ அங்க தீபம் ஏற்றப்பட்டிருக்குது. இவங்க கேட்கிற இடத்துல தீபம் ஏத்தலைங்கிறது வந்து அது இவங்க பிரச்சனை தான் ஒழிய மக்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ ஒருவேளை அங்க முருகன் இருந்தாருன்னா அவருக்கோ இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆஹ் ஒண்ணு. ரெண்டாவது, கலாச்சாரம்னா ஒரு கோயில்ல இவங்க சொல்லக்கூடிய இடத்துல அராஜகமா போய் தீபம் ஏத்துறது மட்டும் கிடையாது. கலாச்சாரம் என்று சொன்னால் தமிழர்களுடைய தொன்மையான நாகரிகத்தை உணர்த்தக்கூடிய கீழடி அகழாய்வு முடிந்து இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் அதனுடைய அறிக்கையை இன்னைக்கு வெளியிடாம இருக்காங்க? தமிழர்களுடைய வளர்ச்சிக்கான நிதியை ஏன் கொடுக்காம இருக்காங்க? Tamil தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள் படிப்பதற்கான அந்த நிதியை ஏன் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கான ஆஹ் நீங்க அது வந்து கோவைக்கும் மதுரைக்குமான மெட்ரோ திட்டமாகட்டும் அல்லது ஒசூர் விமான நிலைய விஷயமாகட்டும், இதையெல்லாம் ஏன் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க? மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய Tamil மொழிக்கான Tamil Tamil மொழியினுடைய வளர்ச்சிக்கு இவங்க எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க? அதே நேரத்துல நீங்க சமஸ்கிருதத்துக்கு ஒரு ஒரு லட்சத்தை கூட இது வரைக்கும் ஐம்பதாயிரத்தை கூட தாண்டாத ஒரு மக்கள் தொகை உள்ள ஒரு சமஸ்கிருதம் இருக்கு. அது மனிதர்களோடு எந்த வகையிலும் தொடர்பற்றது. அது இருப்பதாக நம்பப்படுகிற அல்லது சிலரால் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற கடவுளுக்கும் அதனுடைய புரோகிதர்களுக்கும் இடையிலான ஒரு மொழி, மனிதர்களுக்கு இடையிலான மொழியே கிடையாது. அது மனித வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் பயன்படாத ஒரு மொழிக்கு, அது எங்கும் பேச்சு மொழியாக யாருடைய தாய்மொழியாகவும் இல்லாத ஒரு மொழிக்கு கொடுப்பதை விட வந்து கிள்ளி கொடுக்கறது வந்து தமிழுக்கும் அள்ளி கொடுக்கறது சமஸ்கிருதத்துக்குமாக இருக்குது. அப்படி செய்து கொண்டு இங்க வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு சீரழிச்சிருச்சுன்னு பேசுறதுக்கு மோடிக்கு எந்த அருகதையும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கும் Tamil மக்களினுடைய மொழி, பண்பாடு, நாகரிகம் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்குமான எந்த ஒரு உதவியையும் செய்யாதங்களிலும் ஆரிய நாகரிகத்தையும் வேத நாகரிகத்தையும் Tamil மக்கள் மீது கொண்டு வந்து கொட்டுகின்ற ஒரு அனாச்சாரத்தை அவர் செய்து கொண்டு கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்லை.
ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினோரு ஆண்டு காலத்துல வந்து மூன்று லட்சம் கோடி ரூபாய் வந்து வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் காங்கிரஸை விட மூன்று மடங்கு அதிகமா நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உம் சரி, தமிழ்நாடு வந்து தமிழ்நாடுக்கு கொடுத்த தொகையை சொன்னாரு, தமிழ்நாட்டுக்கு இருந்து புடுங்கின தொகையை சொல்லணும்ல அவரு. தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து எவ்வளவு இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து நம்ம கொடுக்குற ஒரு ரூபாயில வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு திரும்பி வருது. இது எப்படி சரியா இருக்கும்? அதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஊபி மாதிரியான மாநிலங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு பைசா அவங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படுது. அப்ப யாரு வந்து அவங்க வந்து வளர்க்குறாங்கன்னு நீங்க பார்க்கணும். தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆதாரப்பூர்வமாக இதை வெளியிட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டிலிருந்து ஏறத்தாழ இதே காலகட்டத்துல இவங்க சொல்ற காலகட்டத்துல எட்டரை லட்சம் ரூபாய் லட்சம் கோடிக்கு மேல் இவர்கள் இங்கிருந்து நேரடியான வரி மூலமாகவும் ஜிஎஸ்டி மூலமாகவும் தனிநபர்களிடம் பெறக்கூடிய வரி மூலமாகவும் அவங்க வந்து பெற்றக்கூடியது ஏறத்தாழ எட்டரை லட்சம் கோடி. அவ்வளோ கோடியை பெற்றுக்கொண்டு மூணு லட்சம் கொடுத்ததுங்கிறது என்ன வந்து அவனும் ஒன்றிய அரசு அல்லது மோடி வந்து ஊர் ஊரா போய் சம்பாரிச்சு போற வெளிநாட்டுல பூரா போய் மூட்டை தூக்கி சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி பகிர்வில் அதிலும் ஒரு பெரும்பகுதியை சுருட்டி வைத்துக் கொண்டு தனக்கு வேண்டிய மாநிலங்களுக்கு கொடுப்பதற்காக அல்லது இரட்டை என்ஜின் அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுப்பதற்காக திட்டமிட்டே தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் சொல்றேன், ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டில இருந்து வெறும் இருபத்தி ஒன்பது பைசாவை கொடுத்துட்டு ஆஹ் ஒரு ரூபா கொடுக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு ரெண்டு புள்ளி ஏழு மூணு பைசா வந்து அவங்களுக்கு போய் சேருது. அதே மாதிரி நாட்டினுடைய மொத்த உற்பத்தியில நீங்க பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் தமிழ்நாடு. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய நிதி பகிர்வுங்கிறது நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நாலு எட்டு சதவீதம் அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி. ஆனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி பகிர்வு என்பது பதினேழு சதவீதம்.
அப்ப தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவர் ரொம்ப பெருமையா வந்து நாங்க அதை செஞ்சு அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு சொல்றாரு. அதை கொஞ்சம் கூட ஒரு பகுத்தறிவும் ஒரு கூர் உணர்ச்சியும் ஒரு சொரண சூடு எதுவுமே இல்லாம இந்த எடப்பாடி, ஜி கே வாசன், அன்புமணி எல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய பெரிய உண்மையில அவமானகரமான விஷயம் இன்னைக்கு நடந்த கூட்டம். அதுல பாத்தீங்கன்னா அன்புமணியை சொல்லும் போது அவர் வந்து ஊழலை பத்தி பேசுறாரு. அவர் மேல ஏற்கனவே சிபிஐ வழக்கு இருக்கு. அவரு மருத்துவ துறை சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் போதுதான் அவருடைய கீழே இருந்த ஒரு அதிகாரியுடைய வீட்டுல கட்டுக்கட்டா பணம் கிலோ கணக்குல தங்கத்தை எடுத்தாங்கன்றதெல்லாம் ஊடகத்துல செய்தி வந்துச்சு.
பட்டியலிட்டு சொல்லியிருக்காருல்ல எல்லாமே, அதை சொல்றேன்.
அதான் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு வந்து அவருக்கு மேல ஏன் கேஸ் இருக்குது, அவர் என்ன மருத்துவக் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்குறதுல என்ன ஃப்ராடு பண்ணாரு, அதையும் கொஞ்சம் சேர்த்து சொன்னாருன்னா அவரை நேர்மையான ஆளுன்னு சொல்லலாம். ரெண்டாவது, அவரை அறிமுகப்படுத்தும் போதே பாமகனுடைய நிறுவன தலைவர்னு அறிமுகப்படுத்துறாங்க. பாமகனுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ். அவர் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு, என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் என் கட்சியினுடைய சின்னத்தை நீங்க பயன்படுத்துறது தப்புன்னு சொல்லி. அப்படி வந்து ஒரு குடும்பத்தையே உடைச்சி ஒரு கட்சியை உடைச்சி அதுல ஒரு குரூப்பை வந்து இவர் வச்சுக்கிட்டு அதுதான் உண்மையான பாமக என்று அவர்கள் நிறுவதற்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி அப்படியே வீராவேசமா பேசினாரு. அவர் பேசுனதுல என்ன உண்மை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அவர் அமைச்சராக இருந்த காலத்துல மட்டும் இல்ல, அவர் மேல் இது மேலவை உறுப்பினராக இருக்கிற காலத்திலும் பாராளுமன்றத்திற்கு மிக குறைவான நாட்களே சென்ற ஒருவர் யாருன்னா அது அன்புமணி தான். அப்ப பாராளுமன்றத்துக்கே செல்ல மாட்டாரு. ஆனா அவருக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மேலவை உறுப்பினர் ஆகணும், அல்லனா மக்களவை உறுப்பினர் ஆகணும், அமைச்சராகணும், ஊரெல்லாம் நாடெல்லாம் சுருட்டி சுருட்டி உலையில போடணும். இதுதான் வந்து அவரு இது வரைக்கும் செஞ்ச வேலை. இல்லைன்னா மிச்சம் இருக்கிற நாள்ல பார்லிமெண்ட்டுக்கு போகாம எந்த ஊர்ல என்ன ஜாதி கலவரத்தை தூண்டி விட்டு ஆஹ் தன்னுடைய சொந்த சாதி இளைஞர்களை வந்து சாதிய மூர்க்கத்தை புகுத்தி அவர்களை ஒரு ஒரு கலவரக்காரர்களாக தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய தகுதி திறமையின் அடிப்படையில் அவர்கள் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற சிறிதும் பொறுப்புணர்ச்சியற்ற ஒரு என்ன சொல்றது, தன்னுடைய ஆதாயத்தை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கை சொகுசுகளை மட்டுமே முதன்மைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் அவர் வந்து இன்னைக்கு பெருசா தமிழ்நாட்டுக்காக பேசுறாருன்றதெல்லாம் ரொம்ப நகைப்புக்குரிய விஷயம்தான்.
இப்ப தமிழ்நாட்டுல தாமரை மலர்ந்தா இதெல்லாம் சீக்கிரமா செஞ்சிட மாட்டாங்களா சார்?
ஏற்கனவே தாமரை மலர்ந்த இடத்தெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மத்திய பிரதேசத்துல தாமரை மலர்ந்துச்சு. அங்க மதிய உணவு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு மதிய உணவு பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை விரிச்சு சாப்பாடு போட்டாங்க. ஆஹ் அவங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்கிற இடத்துலதான் மத்திய பிரதேச இந்தூர்ல ஆஹ் குடிநீர்ல கழிவு நீர் கலந்து ஆஹ் எத்தனை பேர் செத்து போனாங்கன்னு நமக்கு தெரியும். நீங்க டெல்லியில என்ன மாதிரியான லட்சணத்துல இருக்குதுன்னு தெரியும். நீங்க அவங்க எங்கெல்லாம் டபுள் இன்ஜின் சர்க்காரா இருக்கிறாங்களோ அவர் இது வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன், பதினோரு வருஷமா அவர் பிரதமரா இருக்கிறாரு. பிரதமரா அவர் வர்ற அன்னைக்கு சொன்னாரு இந்துக்களுக்கு பாதுகாப்பு, இந்து என்ன இந்தியாவை பா பதினோரு வருஷமா இந்துக்களுக்கு என்னதான் செஞ்சாரு சொல்லுங்க பாப்போம். இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இன்னமும் அவர் வந்ததுல இருந்து நூறு ரூபாய் பெட்ரோல் வித்துக்கிட்டு இருக்குது. அது இந்துக்களை பாதிக்கிற விஷயம் இல்லையா?
ஆஹ் வந்து வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாரு. வேலை வாய்ப்பை உருவாக்காம இருக்கிறாரு. இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு வந்து அருகிட்டு இருக்கு. தற்காலிகம், ஒப்பந்தம், அத்துக்கூலி, அவுட் சோர்சிங் என்று இளைஞர்கள் வந்து சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அரசு பணிகளை அவர் தன்னுடைய ஆட்சி காலத்துல இந்த பதினோரு ஆண்டு காலத்துல உருவாக்கி இருக்கிறாரு. அவரால் அவருடைய கட்சி நடத்தக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலங்கள்ல என்ன இதெல்லாம் வளர்ச்சி எல்லாம் ஏற்பட்டிருக்கு நீங்க போய் பாருங்க. அங்க மக்களை பிளவுபடுத்துவதற்குண்டான வேலைகளைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு அவர்கள் எந்த இந்துக்களுக்காக பாடுபடுகிறேன் என்று சொல்லுகிறார்களோ அந்த இந்துக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு, அவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு, அவர்களுடைய வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்துவதற்கு, அவர்களுடைய வருமானத்தை, அன்றாட வருமானத்தை அதிகரிப்பதற்கு, கண்ணியமான ஒரு வாழ்க்கையை, தங்களுடைய சொந்த மொழியை, சொந்த பண்பாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாங்கன்னா எதையும் செய்யல. அதையெல்லாம் செய்யாம இதையெல்லாம் மக்கள் கேள்வி கேட்டு விடக்கூடாது என்பதற்காக நீ வறுமையை எதிர்த்து பேசாத, நீ வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி பேசாத, விலைவாசி உயர்வை பத்தி பேசாத, காலநிலை மாறுபாட்டை பத்தி பேசாத, உனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியன் வந்து உன்னுடைய சொத்தை வாங்காம பாத்துக்கோ, ஆஹ் அவன் வந்து லவ் ஜிகாத்து வந்துருவாங்க, அவங்க வந்து லேண்ட் ஜிகாத்து வந்துருவாங்க, ப்ராப்பர்ட்டி ஜிகாத் வந்துருவாங்க என்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கலவர கும்பலாகத்தான் தங்களுடைய கட்சியினுடைய ஊழியர்களை மதம் என்ற ஒரு நம்பிக்கையிலிருந்து வரக்கூடிய அல்லது கடவுள் நம்பிக்கையின் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு கலவரக்காரர்களாக மாற்றக்கூடிய வேலையைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் ஒழிய, அவருடைய டபுள் என்ஜின் சர்க்கார் எந்த மாநிலத்திலும் ஏதாவது ஒரு இண்டிகேட்டர்ல தமிழ்நாட்டை விட, கேரளாவை விட, கர்நாடகாவை விட முந்தி இருக்கிறது என்று காட்ட சொல்லுங்க. குற்றங்கள்ல வேணா அதிகமா இருக்கலாம், அல்லது வறுமையில அதிகமா இருக்கலாம், கல்லாமையில அதிகமா இருக்கலாம், தனிநபர் வருமானத்துல குறைவா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நாம் எதிர்மறையான விஷயங்களில் தான் இரட்டை என்ஜின் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பாஜக கொடுத்து கொண்டிருக்கிறதே ஒழிய, எந்த ஒரு இண்டிகேட்டரிலும் பாராட்டத்தக்க வரவேற்கத்தக்க எந்த ஒரு குறியீட்டிலும் தமிழ்நாட்டை விடவோ கேரளாவை விடவோ முந்தி சென்றிருக்கிறது என்று எதை காட்ட முடியும்? அவர் மூணு முறை முதல்வராக இருந்த குஜராத் உட்பட எதை காட்ட முடியும்னு சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு வேகமா முன்னேறுதோ அந்த அளவுக்கு நாடு முன்னேறும் அப்படின்ட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதை தான் நாங்க தானே அந்த வளர்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல உங்க பங்கு என்ன? அதுல வேற ஒருத்தர் சொல்றாரு பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்த வல்ல என்ன மருத்துவக் கல்லூரி கொடுக்கறதுக்கு இவர் என்ன வந்து நீங்க மருத்துவக் கல்லூரி கொடுத்தங்கன்னு வந்து பேசுறாரு. இந்த மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்குவதற்கான இடம், அதுல அறுபது தேவையான அறுபது சதவீத நிதி, இது எல்லாமே மாநில அரசினுடைய பங்களிப்பு. இதை என்னமோ வந்து நடத்தலாம்னு வந்து அவங்க மருத்துவ கவுன்சில இருந்து கொடு அந்த அனுமதி வழங்கினதா பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லணும், நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்கள்ல ரெட்டை என்ஜின் ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்துல இருந்து நாலாயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர்னு இருக்கு. தமிழ்நாட்டுல ஆயிரம் மக்கள் தொகைக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டாக்டர்ஸ் வந்து இருக்காங்க. ஆனா இவங்க வந்து மருத்துவ கவுன்சில் என்ன ஒரு இது விதியை திருத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இனிமேல வந்து நீங்க அதாவது வந்து ஒரு மருத்துவ இடம் வந்து வேணும்னு சொல்லி சொன்னா பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பிபிஎஸ் இடம் என்று இவர்கள் வந்து விதியை திருத்தினாங்க. அப்ப வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ச தனியா தலையிட்டு எங்களுடைய மாநிலத்தில் நாங்கள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஒரு மருத்துவக் கல்லூரி நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கான தேவை இருக்கிறது, அதை நடத்துவதற்கான நிதி வளம் எங்ககிட்ட இருக்கு, நீங்க இப்படி வந்து கட்டுப்பாடு விதிக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டாரு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு அகில இந்திய சராசரியில் ஒரு சமநிலையை கொண்டு வருவதற்காக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவே முதல்ல வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய இந்த மக்கள் மருத்துவர் அந்த ரேஷியோவை வந்து மட்டுப்படுத்துவதற்கு அதை வந்து செஞ்ச ஒரு மிகப்பெரிய தடை அது. அந்த மாதிரி செஞ்சுட்டு இப்ப என்ன நான் மருத்துவக் கல்லூரியை வழங்கினவர் அது இதுமா வந்து பேசுறாங்க. அதை அதான் சொல்றேனே, அங்க அவர் என்ன பேசுறாரோ அதுக்கு கைத்தட்டுற கும்பலை ஒண்ணு கூட்டி வச்சுக்கிட்டு அவர் பேசிட்டு போறாரு. அதை போய் நம்ம போய் என்ன பேசுறது?
இப்ப TTVdhinakaran சொல்லியிருக்காரு, எந்த ஒரு அழுத்தமும் இல்லாம மக்கள் நலனுக்காக இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிறது தான். நாம கேட்டோமா என்ன அழுத்தத்தினால உள்ள போனீங்கன்னு நம்ம யாராவது கேட்டோமா? யாரும் கேட்கலையே. அவர் தான் எடப்பாடியோட கூட்டு சேர்றதுக்கு நாங்க தூக்கு போட்டுக்கிட்டு சாவலானாரு. இப்போ மதுராந்தகத்துல ஏரியிலே கூட வந்து அந்த முயற்சி அவர் பண்ணியிருக்கலாம். அப்படியா வந்து அவரு அவர் தானே பேசினாரு, நாங்க எடப்பாடியோட கூட்டு சேர்ந்தா நாங்க தூக்குல தொங்கலாம் அப்படின்னு அவர் தான் பேசினாரு. அதே வாயில தான் இன்னைக்கு போய் வருங்கால முதல்வர் எடப்பாடின்னு பேசுறாரு. அப்ப என்ன அழுத்தம் வந்துச்சு அதுக்கிடையில? தூக்கு கயிறை யாராவது புடுங்கிட்டாங்களா? இல்ல என்ன நடந்துச்சு? இல்லப்பா நீ வாழ வேண்டிய ஆளு அப்படின்னு வந்து நீங்க அடிச்சு வச்சிருக்கிற சொ சொத்துக்கள்லாம் நீங்க இன்னும் நீண்ட நாள் வாழணும்னு ஏதாவது வந்து எடப்பாடி உத்தரவாதம் சொன்னாரா? என்ன நடந்துச்சு இப்போ? அவரு கூட இருந்த ஒருவரே இன்னைக்கு காலையில ஆஹ் ஏடிஎம்கேயோட இந்த கூட்டணி அமைச்சதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னைக்கு வெளியேறி திமுகவில சேர்ந்திருக்கிறாரு. அதனால நம்ம ஒண்ணும் நீங்க என்ன அழுத்தம்னு நம்ம ஒண்ணும் கேட்கல. அவரு தான் சொன்னாரு, நாங்க வந்து திமுகவோட சே இது அண்ணா திமுகவோட, அது குறிப்பா எடப்பாடி பழனிசாமியோட சேர்றதுங்கிறது தற்கொலைக்கு சமம்னு சொல்லி சொன்னாரு. தூக்கு மாட்டி சா செத்தரலாம்னு சொல்லி சொன்னாரு. இப்ப அவர் தான் போய் சேர்ந்திருக்கிறாருன்னா ஒருவேளை தினகரனுக்கு பதிலாக அவருடைய பணம் போய் சேர்ந்திருக்குதா என்னன்னு தெரியல.
இப்ப தமிழ்நாட்டுல ஊழல் மலிந்திருப்பது வந்து குழந்தைக்கு கூட தெரியும் அப்படின்ட்டு பி எம் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உம் இதெல்லாம் மோடி பேசுறதுதான் ரொம்ப வேடிக்கை. பிஎம் கேர்ஸ்ன்னு சொல்லி எல்லா அரசு துறையினுடைய இணையதளங்களிலும் அரசு துறையினுடைய பல்வேறு அவங்க நடத்தக்கூடிய ஆப் எல்லாத்துலேயுமே பிஎம் கேர்ஸ்ன்னு சொல்லி ஒரு இதை உருவாக்கி அதன் வழியாக எத்தனை லட்சம் கோடி வந்து இவங்க வசூல் பண்ணாங்கன்னு இது வரைக்கும் கணக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாரையெல்லாம் ஏமாத்தி எவ்வளவு அதுல வழியா சம்பாதிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆர்டிஐல போட்டா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து வருது. பிஎம் கேர்ஸ் வழியா வந்து சுருட்டினவங்க, இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரம் மூலமா சுருட்டினவங்க, அப்புறம் வந்து பல்வேறு சட்ட திருத்தங்களை செய்து பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாக திருத்தி அந்த முதலாளிகளிடமிருந்து அரசுக்கு தேவையான, இது ஆட்சி ஆளுங்கட்சிக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொண்டவர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி பத்தாயிரம் கோடி நிதி மூலதனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அவங்களால வந்து இன்னைக்கு பக்கத்து நாட்டுல கூட பாராளுமன்றத்தை விலைக்கு வாங்க முடிகிற அளவுக்கு அவங்க இன்னைக்கு பணம் வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற மோடி வந்து இப்படி வந்து ஊழலை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாவது, அவருடைய நெருங்கிய நண்பர், அவர் யாருடைய தனி விமானத்தில் நட்பு ரீதியாக பயணம் செல்கிறாரோ அல்லது போகிற இடத்துக்கெல்லாம் யாரை அழைத்து கொண்டு போகிறாரோ, எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் அழைத்து கொண்டு போகிறாரோ, அந்த அதானிக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு வந்து அவருடைய ப பங்கு சந்தையில அவருடைய பங்குகள் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி ரூபா அவருக்கு வந்து இன்னைக்கு நஷ்டம் ஏற்படுது. இப்போ ஒரு லட்சம் கோடி ரூபாயா டாலரா பாத்துங்க, நமக்கு என்ன அது ரூபாயா இருந்தா என்ன டாலரா இருந்தா பெரிய நஷ்டத்தை வந்து அவர் சம்பாரிச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்க ஒரு இந்த சூரிய மின்சார உற்பத்தியில அந்த கான்ட்ராக்டை பெறுவதற்காக அவர்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்காங்க. அந்த லஞ்சம் கொடுத்தது பத்தி விசாரிப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய துறைகள் அவருக்கு ஒரு சம்மன் அனுப்புறதுக்கு கூட வந்து இன்னைக்கு முடியாம இருக்கு. அப்படி சம்மன் அனுப்பாம இருக்கிறதுக்கு யார் தடையாக இருக்கிறார்கள் என்றால் ஒன்றிய அரசு தான் தடையாக இருக்கிறது அப்படிங்கிறதும், மோடி வந்து ட்ரம்ப் போடக்கூடிய இத்தனை அழிச்சாட்டியத்தையும் கண்டும் காணாம அப்படியே ஒரு வாய் திறக்காம அமைதியா இருக்கிறதுக்கு காரணம், ஏதாவது வாய் திறந்து அதானியை பிடிச்சி மாட்டி விட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக, அதானிக்காக ஒரு நாட்டினுடைய இறையாண்மையையும் சுயமரியாதையும் கூட அவர் விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறார் என்றும் இன்றைக்கு சர்வதேச அளவில் விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில ஊழலை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா ஆட்சி செய்ய வந்து நீங்க ரெண்டு முறை வாக்களிச்சும் அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு மோடியை சொல்லியிருக்காரு.
மூணு முறை வாக்களிச்ச மோடி செஞ்ச துரோகத்தோட தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சு, என்ன துரோகம்னு அவர் சொல்லணும்ல. இந்த காலத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன துரோகம் செஞ்சதுங்கிறத அவர் சொல்லணும். அதை சொல்லாம வந்து இது மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கறதுல ஒன்றும் கிடையாது. இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அவங்க ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை என்ன கொடுத்தாங்க, அதுல நிறைவேற்றிய வாக்குறுதிகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த வாக்குறுதிகளை எப்படி நாங்க நிறைவேற்றிருக்கிறோம், அது என்னென்ன ஸ்டேஜில் இருக்குதுங்கிறத ட்ராக் பண்ணுங்கன்னு நேற்றுக்கு வந்து ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அது ட்ராக் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களுடைய எதிர்பார்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழக அரசிடம் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற இடைநிலை ஆசிரியர்கள், அந்த ஊதிய சமத்துவத்திற்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்று போராடி கொண்டிருப்பவர்கள், அரசு ஊழியர்களுடைய அந்த பென்ஷன் வந்து இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பின்பு அது செட்டில் செய்யப்பட்டிருக்கு. அதுல வந்து அந்த பத்து சதவீத பங்களிப்பு என்பதில் அரசு ஊழியர்களுக்கு ஒரு நெருடல் இருக்கிறது. அதை கூட பேசி சரி செய்ய வேண்டும். அதை போலவே எஸ்சிஎஸ்டி ஊழியர்களுடைய பதவி உயர்வு என்பது வந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை காட்டி பல்வேறு தடங்கல்கள் அதில் உருவாகி இருக்கிறது. அவர்கள் பணி மூப்பில் பல்வேறு கட்டங்கள்ல பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பாதிப்பை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க தலையிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிறதுங்கிறது வந்து இந்த காலத்துல அவசியம் நான் நினைக்கிறேன். ஆஹ் அது போக அவங்க சொன்னதுல மிக முக்கியமான ஒன்று, இந்த மின்சார அளவீடு என்பது, கட்டண அளவீடு என்பது மாதாந்திர ரீடிங் அடிப்படையில் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போன்று எல்லா குடிமக்கள் அனைவரையும், தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு வீட்டிலும் அது நேரடியாக தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த விஷயத்தை வந்து மாத்தினாங்கன்னா, இந்த இரண்டு மாத சராசரி என்பதற்கு பதிலாக மாதாந்திர அளவீட்டின்படி கட்டணம் வசூலிக்கக்கூடிய நிலையை உருவாக்குவது என்பது மிக அவசியம். இது போன்று நிலுவையில் இருக்கக்கூடிய சில அந்த வாக்குறுதிகளையும் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய பட்சத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை தான் நிச்சயமாக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மோடி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். எட்டு முறை வந்தார். இந்த நான் என்ன வேண்டிக்கிறேன்னா, நான் மோடி கிட்ட ஒரு சீட்டு கூட வாங்காம போனாங்க. அதனால நான் இந்த தடவை என்ன சொல்றேன்னா, நீங்க கூடுதலா கூட இன்னொரு தரம் எட்டு முறைக்கு பதிலாக எண்பது முறை வாங்க, இல்ல பதினெட்டு முறை வாங்க, பதினாறு முறை வாங்க, அடிக்கடி வந்து போங்க. வந்து நீங்க இந்த மாதிரி வந்து பேசிட்டு போனீங்கன்னா தான், யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, திமுகவினுடைய தேர்தல் தலைமை பிரச்சாரகர் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி, அதே போல ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் அதனுடைய கூட்டணிக்கும் வாக்கு சேகரிக்கக்கூடிய பெரும் பொறுப்பை பிரதமர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னு எல்லாம் சொல்றாங்க. அதனால நீங்க அடிக்கடி வாங்க. நீங்க எத்தனை முறை வந்தாலையும் கைத்தட்டுறதுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி, TTV தினகரன் ஆஹ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதனால அவங்க கைத்தட்டுவாங்க. அந்த கைத்தட்டல் தான் உங்களுக்கு போதும் அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்க இன்னைக்கு தே இன்னைக்கு வந்து கூடின கூட்டத்தை வந்து பார்த்துட்டு அப்படியே தமிழ்நாடே அப்படியே திகைச்சு போயிரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த கூட்டம் எப்படி கூட்டப்பட்டதுங்கிறது ஊருக்கே தெரியும். விழுப்புரத்துல இந்த கூட்டம் கூட்டுறதுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை பிரித்துக் கொள்வதில் அங்க பெரிய அடிதடி நடந்ததெல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. அதனால இது ஏதோ வந்து அப்படியே மோடியை பார்த்து அப்படியே பரவசமாகி தமிழ்நாடே பொங்கி எழுந்து மதுராந்தகத்துக்கு வந்துருச்சுன்னா ஒன்றும் யாரும் கற்பனை பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி மோடி போற இடத்துல போனா எப்படி ஒரு டிராமா செட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டத்துக்குள்ள இருந்து ஒரு சிறுமி வந்து அவருடைய படத்தை வரைஞ்சி எடுத்துக்கிட்டு அப்படியே இதை வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு அப்படியே வந்து கையை ஒசத்தி அப்படியே வந்து பரிதவிச்சு கேட்கற மாதிரியும், அதை அப்படியே மோடி உன்னிப்பா கவனிச்சு அந்த குழந்தைகிட்ட இருந்து அந்த அந்த ஓவியத்தை வாங்கி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவர் அப்படியே நுட்பமா பார்த்து ஒரு குழந்தையினுடைய மென் உணர்வை வந்து மதிச்சு அவர் கேட்கற மாதிரியும், இது நீங்க போய் நெட்ல போய் பார்த்தீங்கன்னா மோடியினுடைய எல்லா பொதுக்கூட்டத்திலையும் எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி யாரோ ஒரு குழந்தை ஒரு புகைப்படத்தை வந்து அவருடைய படத்தை வரைஞ்சி எடுத்துக்கிட்டு வசதி காட்டி நின்றுகிட்டு இருக்கும். உடனே ஒரு மேடையில இருந்து இது பண்றாரு. இதெல்லாம் வந்து மோடியினுடைய டிராமா கம்பெனி மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகலாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து போய் இவங்களுக்கு யாரும் வாக்களிக்க போறதில்லை. இது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், அவருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு கட்சின்னு வச்சிருக்கிறாங்க, வந்து பேசத்தான் வேணுன்றதுனால பேசுறாங்க. நம்ம இதெல்லாம் ரசிக்கலாம், அவ்வளவுதான்.